Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ தான். அதாவது வரலட்சுமி பூஜை அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்படி லட்சுமி ஃபோட்டோ வச்சு நான் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டேன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து உங்களுக்காக நான் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வரலட்சுமி விரத பூஜையை வந்து ஆரம்பித்தேன். அது வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால இந்த வருஷமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாமி கும்பலாம் அப்படின்ட்டு நான் இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா நான் லட்சுமி ஃபோட்டோ வச்சு தான் நான் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். அதுவுமே எவ்வளோ சிம்பிளாக வந்து நான் சாமி கும்பிட்டுருந்தேன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து உங்களுக்காக நான் வந்து சொல்ல போகிறேன். காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். முத நாள் நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா நான் சாமி செல்ஃபில் இருக்க பழைய பூ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சாமி செல்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு நல்லா வந்து சுத்தப்படுத்தி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் விளக்குமே பார்த்தீங்கன்னா முத நாள் நைட்டே வந்து கழுவி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குத்து விளக்கு வச்சு கண்டிப்பாக வந்து சாமி கும்பிடணும், அது ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கும் ரெண்டு மட்டும் எடுத்து நான் வந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எண்ணெய் திரியெல்லாம் போட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு நான் வந்து ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். சரி, அடுத்து நம்ம கிளம்பலாமே அப்படின்ட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து சேலை தான் உடுத்த போகிறேன். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளி வந்து அஞ்சு வாரம் வரைக்கும் இருக்குது. நான் வந்து நாலு வாரமாக பார்த்திங்கன்னா இப்போ சேலை கட்டலாமா இல்லை அடுத்த வாரம் சேலை கட்டலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வரலட்சுமி பூஜை வேறையா, அதனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக சேலை கட்டலாமே அப்படின்ட்டு முத நாள் நைட்டே பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்தெல்லாம் வச்சுட்டேன் நான். எனக்கு இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இது வந்து சென்னையில் தைக்கலை, இந்த ப்ளவுஸ் வந்து நாங்கள் வந்து ஊரில் தான் தைச்சிருந்தேன். இதுவுமே பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா தான். நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ப்ளவுஸ் வந்து நான் வந்து தைச்சேன். சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த சேலையும் இந்த ப்ளவுஸும். அதனால் இன்றைக்கி வந்து அதை கட்டலாமே அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து உடுத்தியாச்சு. அதுக்கப்புறம் தலையெல்லாம் சீவி பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலில் வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சிடலாம் அப்படின்ட்டு ம முதலே பார்த்திங்கன்னா நான் வந்து பன்னீர், அதுக்கப்புறம் அதில் வந்து ஜவ்வாது, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம்லாம் போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நிலவாசலில் ரெண்டு சைடும் வச்சுட்டு நான் கோலமுமே போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நல்லா இருக்கட்டுமே அப்படின்ட்டு கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக, அதாவது வாசல் ஃபுல்லாக நம்மளுக்கு இருக்கிற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக வந்து கோலம்லாம் போட்டு விட்டாச்சு. உள்ள சாமி செல்ஃப்லையுமே பார்த்தீங்கன்னா முத நாளே வந்து நான் எல்லாமே தொடச்சி வச்சுருந்தேன்னா அதனால உள்ள முருகருக்கு முன்னாடி வந்து சரவணபவ கோலம் போட்டு விட்டுடலாமே அப்படின்ட்டு அங்கேயுமே பார்த்தீங்கன்னா கோலம்லாம் போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் விளக்குலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் திரியெல்லாம் போட்டு ரெடியாக தானே வச்சுருந்தேன். அதனால சாமி முன்னாடி வந்து வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நான் வந்து அஞ்சரை மணிக்குள்ள வந்து விளக்குலாம் ஏற்றிட்டேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நாற்பத்தெட்டு நாள் வந்து முருகருக்கு வந்து விரதம் இருக்கிறனால அஞ்சரை மணிக்குள்ள வந்து விளக்கு ஏற்றிடணும் அப்படின்றதுக்காகவும் இன்னைக்கு காலையிலே வந்து கொஞ்சம் வந்து சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா அது வந்து நான் வந்து கரெக்டாக வந்து செஞ்சுக்கிட்டே வர்றனால நம்மளுக்கு வந்து லேட் ஆயிடக்கூடாதே அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து அஞ்சரை மணிக்குள்ள முடிச்சிடலாமே அப்படின்ட்டு தான் அந்த பூஜை வேலையுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கப் சாம்பிராணிலாம் ஏற்றி அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாம்பிராணிலாம் காமிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்மளுக்கு ஆறு டு ஏழு வந்து அம்மனை வந்து வீட்டுக்குள்ளே அழைக்கலாம் அப்படின்னு நல்ல நேரம் வந்து சொல்லியிருந்தாங்க.
அப்போ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பசங்களுக்கு வந்து லஞ்சுக்குமே ரெடி பண்ணணும். பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கெலாம் அவங்க வந்து வீட்டிலேருந்து வெளியே கிளம்பிடுவாங்க. அதனால் லஞ்சுக்குமே ரெடி பண்ணணும். இங்கிட்ட வந்து எனக்கு அம்மனை அழைக்கிறதுக்குமேவும் நான் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்பீடாக தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அப்படியே பசங்களுக்குமே லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒன் பாட் ரைஸாக தான் வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சீக்கிரமான வேலையாக, அதனால் தக்காளி சாதம் பண்ணலாமே அப்படின்ட்டு குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் தான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரில் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதுவுமே வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இடையிலே வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே இங்கிட்ட அம்மனை அழைக்கிறதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா பலகையெல்லாம் ரெடி பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா நான் நிலவாசலுக்கு வெளியே வந்து வைக்கல. நான் வந்து நிலவாசலுக்கு உள்ளக்க தான் வச்சுருக்கேன். ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடு வந்து கிட்டக்க கிட்டக்க இருக்கும். ஆப்போசிட்டில் எங்கள் வீடும் எத்தாப்பில் இருக்கிறவங்க வீடும். அப்போ நாங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா செப்பல் வந்து அங்கே வெளியே தான் இருக்குன்றப்ப எனக்கு அம்மன் ஃபோட்டோவை வெளியே வச்சு எனக்கு வந்து வீட்டுக்குள்ளே அழைக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதனால் வீட்டு உள்ளக்கே வந்து நம்ம அம்மன் ஃபோட்டோ வச்சுக்கலாமே அப்படின்ட்டு அங்கனக்குள்ளே கிட்டக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலகை வச்சு அதில் வந்து கோலம்லாம் போட்டு ஒரு விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பூ, மஞ்சள், அதுக்கப்புறம் குங்குமம், ஒரே ஒரு கொய்யாப்பழம், அது எல்லாமே வச்சு நான் வந்து அம்மனை வந்து வீட்டுக்குள்ளே வந்து கரெக்டாக ஆறு டு ஏழுக்குள்ளே வந்து வீட்டில் வந்து அழைச்சாச்சு. பசங்களுக்குமே பார்த்திங்கன்னா நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். கரெக்டாக வந்து சமையலுமே முடிச்சாச்சு. அதனால் லஞ்சுமே பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஆறு டு ஏழில் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கிட்டு துளசி மாடம் வந்து வச்சுருக்கேன். நான் அதுக்குமே விளக்கேற்றிடணும் அப்படின்றதுக்காக ஆறு டு ஏழில் வந்து அந்த வேலையுமே பார்த்துக்கிட்டே இருந்தேன். கோலம்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு விளக்கெலாம் ஏற்றி அங்கேயுமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பத்தி மட்டும் ஏற்றி வச்சுட்டேன். அதனால் எனக்கு அந்த இதுவுமே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், பிரசாதத்துக்கு வந்து ரெடி பண்ணணுமே அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு ஏழு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். பிரசாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து இன்றைக்கி உளுந்த வடையும் அதுக்கப்புறம் வந்து பிடி கொழுக்கட்டையும் தான் பண்ணியிருந்தேன். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் எனக்கு வந்து டைம் இருந்துச்சு. அடுத்து ஏழே முக்கால்ல இருந்து பார்த்திங்கன்னா சின்ன பாப்பா வந்து கிளப்பி விடணும் அப்படின்றனால அந்த ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் நான். அப்படியே பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான பொருள் ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். பலகையில் ஃபஸ்ட்டு கோலம் போட்டிருந்தேன். அது மேலே இலை போட்டு பச்சரிசி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு மேலே தான் சாமி ஃபோட்டோ வச்சுருந்தேன். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி அம்மன் ஃபோட்டோ தனியாக இருக்கிறது இல்லை, பெருமாள் சாமியோட சேர்ந்து இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க. போன வருஷமும் இதே ஃபோட்டோ வச்சு தான் சாமி கும்பிட்டுருந்தேன். இந்த வருஷமும் அதே ஃபோட்டோ வச்சு தான் நான் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நம்மக்கிட்ட வெள்ளியில் ஏதாவது ஒரு பொருள் வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி காயின் இருக்குது, அதனால அது வச்சுருந்தேன். ரெண்டு குத்து விளக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறம் மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிடி பிள்ளையார் வந்து பிடிச்சி வைக்கணும், அதுவுமே வச்சாச்சு. கீழே தட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் வந்து ப்ளவுஸு, கண்ணாடி, பூவு, அதுக்கப்புறம் சீப்பு, வளையல், மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே வச்சுட்டேன். இன்னொரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதத்துக்கு உளுந்த வடையும் பிடி கொழுக்கட்டையும் வச்சாச்சு. இன்னொரு தட்டில் பழங்கள்லாம் வச்சுட்டேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டாக எடுத்து வச்சுட்டு சின்ன பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு கரெக்டாக ஒம்பது டு பத்து வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். நூற்றி எட்டு அம்மன் போற்றியுமே சொல்லி நல்லபடியாக பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. எங்கள் வீட்டில் இந்த வருஷம் இந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாக வந்து நான் வந்து வரலட்சுமி பூஜை பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.